எல்லோருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மலையில் கொல்லிமலையில் விளையக்கூடிய விளாம்பழத்தை தாங்க பார்த்துட்ருக்கோம். இது வந்து காட்டுப்பகுதியில் தாங்க விளையும்.
Srial anu.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ தன்மை வந்து இதில் ரொம்ப அதிகங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை எப்படி எடுக்கணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடச்சிட்டு நம்ம இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்ணும். இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொலிவாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தோம், ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும். நம்ம நுரை நம்ம நுரையீரலை வந்து நல்லா இதாக வச்சுருக்கோம். இதை வந்து தினத்துக்கு நம்ம சாப்பிட்டோன்னு வந்தாங்கன்னா ஒரு அழகாகவே நம்ம ஆயிடலாம். அவ்வளோ நன்மை இருக்குதுங்க. அதுவும் வந்து கன்சீவாக இருக்கவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு மாத காலமாக இதை எடுத்தால் அவ்வளோ ஒரு ரொம்ப சத்தான பழம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரை நம்ம எடுத்து இப்படி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. இப்போ ஆப்பிள், கேரட் அந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட வாட்டி இதை வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இயற்கையாக விளைஞ்ச பொருளை நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு மருத்துவத்தன்மை இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நன்றி. இது கிடைச்ச எல்லாருமே நீங்கள் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாத. இந்த மாதிரி பழத்தையெல்லாம் எப்போவுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நல்லா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்பெல்லாம் இது வந்து குளிர்ச்சியெல்லாம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, நன்றி.